சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. செங்கோட்டையனுக்கு அடுத்த கட்டமாக தவெகவில் இணையும் அதிமுகவின் முன்னாள் முக்கிய அமைச்சர்கள் யார் யார், பதறும் எடப்பாடி பழனிசாமி, இதை பற்றி தான் இந்த காணொலியில வந்து பார்க்க போறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க ஒரு முழுமையான அரசியல் காணொலிக்குள் சென்றுவிடலாம். அதாவது ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அதிமுகவிலிருந்து மிக முக்கியமான அமைச்சர்களில் ஒருவராக இருந்த ஐம்பத்தைந்து ஆண்டு காலங்களாக பார்த்தீங்கன்னா கட்சியில் இருந்தவர். அது மட்டும் இல்லாமல் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா அவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்து விட்டு வந்தவர், பார்த்து வளர்ந்தவர், அவர்களுக்கே பார்த்தீங்கன்னா யூகத்தை வகுத்து கொடுத்தவர். அப்புறமா வந்து பயண திட்டங்கள் அனைத்தையும் வகுத்து கொடுத்த அண்ணன் செங்கோட்டையன் அண்ணன் அவர்கள் தற்பொழுது அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டு அதிமுகவுடைய எம்எல்ஏ பதவி ராஜினாமா செய்துவிட்டு தற்பொழுது தவெகவில் வந்து இணைந்திருப்பது பார்த்தீங்கன்னா யாருக்கு பலமோ இல்லையோ vijay அவருக்கு vijay தவெக கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு பலத்தை கொடுக்கும். சரிங்களா? அதிமுகவில் இருந்தவரை பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து பலமாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மிகப்பெரிய ஒரு பலமாக பார்த்தீங்கன்னா தவெகவுக்கு ஆயிருக்கிறது. அடுத்த கட்டமாக இவர்கள் தொடர்ந்து அதிமுகவில் யாரெல்லாம் வரப்போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விதமான கேள்விகள் எழுப்பப்பட்ட நிலையில பார்த்தீங்கன்னா அடுத்து எந்தெந்த முன்னாள் அமைச்சர்கள் தவெகவுக்கு வந்து வருவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு வராங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா எடப்பாடி மீது ஒரு சிலருக்குலாம் வந்து கட்சியில் அதிருப்தி இருப்பதாகவும் அதனால பார்த்தீங்கன்னா அவர்களையும் வந்து ஒரு பக்கம் தட்டி தூக்க உள்ளதாக தற்பொழுது தகவல் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் எடப்பாடி மீது ஏற்கனவே பார்த்தீங்கன்னா மரண கோபத்தில் இருக்கிறார் ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன். இவர்களும் பார்த்தீங்கன்னா தவெகவில் தற்பொழுது இணைய உள்ளதாக ஒரு தகவல் ஒன்று போயிட்டு இருக்கு. அதுக்கான வேலையை தான் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறாராம். வருகின்ற டிசம்பர் இறுதிக்குள் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஐ கட்சியில் சேர்த்து விடலாம், தவெகவில் இணைத்து விடலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இருக்க உள்ளதாகவும் இதுக்கு பார்த்தீங்கன்னா டெல்லி மேலிடம் மறுப்பு தெரிவித்துட்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. நீங்கள் வெயிட் பண்ணுங்க, உங்களை என்டிஏ கூட்டணியில் வந்து சேர்க்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வருவதாகவும், என்டிஏ கூட்டணியிலும் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஆகலைன்னா கண்டிப்பாக ஓபிஎஸ் அவர்கள் தவெகவுக்கு வந்து இணைவது என்பது உறுதி. வந்த உடனே பார்த்தீங்கன்னா ஒரு முக்கிய பொறுப்பும் முக்கிய பதவியும் பார்த்தீங்கன்னா நம்முடைய ஓபிஎஸ் அவர்களுக்கு வந்து கொடுப்பதற்கான நிறைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதாவது அதிமுகவிலிருந்து வந்த செங்கோட்டையனுக்கே பொதுச் செயலாளர் பதவி, நான்கு மாவட்டங்களை நேரடியாக கவனிக்கும் பொறுப்புகளை கொடுத்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் vijay அவருடன் பார்த்தீங்கன்னா நேரடி பேச்சுவார்த்தை நடத்தலாமா. இப்போ ரீசெண்டாக நடந்த ஈரோடு அதாவது பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சாரத்துலையும் பார்த்தீங்கன்னா vijay அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா திட்டத்தையும் பயண யுத்தியும் வகுத்து கொடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் செங்கோட்டையன் அண்ணன் அவர்கள் தான். எந்த ஒரு இதுவும் பார்த்தீங்கன்னா பிரச்சனையும் பார்த்தீங்கன்னா அங்கே அரங்கேறவில்லை. இதுவே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றியாக செங்கோட்டையன் அவர்களுக்கும் தவெகவிற்கும் பார்க்கப்படுகிறது. அனுபவம் இங்கே பார்த்தீங்கன்னா பேசுகிறது. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த அனுபவத்தை கரெக்டாக வந்து vijay அவர்கள் பயன்படுத்தி கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மக்கள் அனைவரும் பார்த்தீங்கன்னா விரும்பிட்டு இருக்காங்க. இதனால பார்த்தீங்கன்னா தாவே அதிமுகவிலிருந்து எந்தெந்த முன்னாள் அமைச்சர்கள் வரப்போகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்ததும் பார்ப்போம். அடுத்த கட்டமாக ஓபிஎஸ், வைத்தியலிங்கம் இவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா வருவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இது தொடர்பாக நம்ம இன்னும் அடுத்தடுத்து வரக்கூடிய காணொலியில் வந்து பார்ப்போம். நன்றி மக்களை, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.